வாங்க சார் வாங்க. சில்வர் கேஸ்கட் பார்க்கணுமா? செட்டியார் பார்க் பார்க்கணுமா? கோக்கஸ் வாக் பார்க்கணுமா? போட் கிளப் பார்க்கணுமா? சோலா பார்க் பார்க்கணுமா? தொப்பி தூக்கி பாறை பார்க்கணுமா? கடைசியா சூசைட் பாயிண்ட்ல விழணுமா? சாரி பார்க்கணுமா? அழகானது, அற்புதமானது. இது ஜான்சி ராணி, இது எலிசபெத் ராணி. ஒரு தடவை ஏறுனீங்கன்னா இறங்குறதுக்கு மனசே வராது. பென்ஸ் கார் மாதிரி ஸ்மூத்தா இருக்கு சார். சரோ வாங்க சார் வாங்க. ஃபுல் ரவுண்டா ஆஃப் ரவுண்டா? ஏன் குதிரை மேல ஏறி சவாரி செய்யற லவ்வர்ஸ்க்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகிடு. அப்படி ஒரு ராசியான குதிரை. ஐயா ஏறுங்க, அம்மா நீங்களே ஏறுங்க, ரெண்டு பேரும் வந்து ஏறுங்க. வாங்க வாங்க. நீங்க ரெண்டு பேரும் உண்மையான காதலர்களா, இல்ல வீட்டை விட்டு ஓடி வந்தவங்களா, தள்ளிட்டு வந்ததா, இல்ல சேர்ந்தே வந்தீங்களா, வந்த இடத்துல சேர்ந்ததா?
உனக்கு வேண்டியது ரேட்டு தானே, ஏன் இதெல்லாம் கேக்குற?
கேப்பையா, நான் இந்த நாட்டின் குடிமகன். நான் எல்லாம் கேட்காதனாலதான் இந்த நாடு இப்படி ஆகி போச்சு.
நாங்கெல்லாம் அப்படி இல்ல, உண்மையான காதலர்கள்.
இப்படித்தான் வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க. ரெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு அந்த இளமையும் கிளாமரும் போனதுக்கு அப்புறம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, அதனால நாங்க டைவேர்ஸ் பண்ணிக்கிறோம், மற்றபடி எல்லாம் ஒண்ணு இல்ல, நாங்க எப்பவும் போல நண்பர்களாவே இருந்துக்கிறோம். பிரிஞ்சவங்க பிரிஞ்சிட்டு போக வேண்டியதானடா, அப்புறம் என்ன நண்பர்கள்? ஊரையும் குழப்பி இவங்களும் குழம்பி போயிருது. ஐயோ தலைய பிச்சுக்கலாம் போல் இருக்கு.
கேட்டுக்கங்க.
உனக்கும் தான், நீயும் கேட்டுக்க.
ம் கேட்டால் வாழ்ந்துருவீங்க. வணக்கம் சார்.
பாப்பா கிருஷ்ணா வா.
நம்ம நாற்பது கோடி ரன்னிங்ல இருந்தது, இன்னைக்கு நல்ல கலெக்ஷன் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏதோ நான் செய்த புண்ணியம் கர்த்தர் உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காருப்பா.
கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தாரோ இல்ல கந்தர் கொண்டு வந்து சேர்த்தாரோ, என்ன மாதிரி தொழிலாளியும் உங்களை மாதிரி முதலாளியும் பரஸ்பர அன்பா இருக்கிறது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேர். நான் ஒண்ணு கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டீங்களே?
கேளுப்பா.
உங்க பொண்ணுக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்குங்க. நான் ஏன் சொல்றேன்னா, மனுஷனுடைய நிலைமைய சொல்ல முடியாது. நாளைக்கு உங்களுக்கே ஏதாவது ஒண்ணு ஆகி பட்டுன்னு புட்டுக்கிட்டீங்கன்னு வைங்க,
என்னப்பா அது?
அப்படி எல்லாம் ஒண்ணு ஆகாது. அப்படி ஆகிட்டா அந்த பொண்ணுனுடைய நிலைமை என்ன? அப்ப இல்லாத பொண்ணு ஜாக்கி இல்லாத குதிரைக்கு சமம்.
எவ்வளவு பெரிய தத்துவம். நானும் வீட்டோட ஒரு மாப்பிள்ளையை தேடிட்டு தான்ப்பா இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கிறானே.
நாற்பது குதிரை, எஸ்டேட்டு, பங்களா நமக்கு அமைஞ்சது. இங்கேயே அடுப்பத்தை வச்சிடலாம்.
கர்த்தர் உங்களை காப்பாற்றுவாராக. என்னப்பா அது திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட?
இல்ல, இப்படிப்பட்ட ஒரு அழகான பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா அமையணுமே நினைச்சேன். நான் எங்கேயோ போயிட்டேன். இங்க பாரு மேரி, உங்க அப்பன் பூசணிக்காய் தலையன். அன்னைக்கு ஹோட்டல்ல பேசுனத பார்த்தா நம்ம கல்யாணம் நடக்காது, இப்பவே பிரிஞ்சிருவோம்.
நீங்க ஆம்பளை சட்டுன்னு அப்படி சொல்லிடுவீங்க, நான் அப்படி சொல்ல முடியுமா? என் உயிரே நான் உங்க மேல வச்சிருக்கேன்.
என் மேல உசுர வச்சுட்டு நீ என்ன பொணமாவா அலையிற? சொல்றத கேளுமா, அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. நான் எதையோ மனசுல வச்சுட்டு உனக்கு கல்யாணம் ஆகலையான்னு கேட்க, அது உங்க ஒப்பன் சிலேஸ் போடுற அளவுக்கு கொண்டு வந்து விடும்னு நான் எதிர்பார்க்கல.
அப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்க கிடைக்கலன்னா நான் செத்து போயிடுவேன்.
அப்படியா? நம்ம காதலை பிரிக்க படைச்ச ஆண்டவனாலேயே முடியாது.
டேய், உங்களை பிரிக்க ஆண்டவன் தேவையில்லடா, அப்பனே போதும். ஆமா, காதல் பண்ற ஒவ்வொருத்தரும் எங்களை பிரிக்க ஆண்டவனாலேயே முடியாதுங்கிறீங்களே, ஆண்டவனுக்கு வேற வேலையே கிடையாதா? டேய், உண்ட வீட்டுக்கு ரெண்டக நினைச்ச துரோகி.
அது என்ன உண்ட வீட்டுக்கு ரெண்டகா?
தெரியாது, எல்லாரும் சொல்றாங்களே நானும் சொன்னேன்.
தெரியாதல்ல ஏன் சொல்றீங்க?
Come to the point.
ஏ
என்கிட்ட வேலைக்கு சேரும் போது எவ்வளவு கெஞ்சின, உடம்புல கொஞ்சம் கொழுப்பு வச்ச உடனே ஏன் பொண்ணையே கை வைக்க பாக்குறியா?
கொடைக்கானல்ல நீங்க எப்படி இருந்தீங்க? புரோட்டன்ஸ்க்கு குதிரை சாணி பொறுக்கிட்டு இருந்தீங்க. பிற்காலத்துல குதிரைக்கே ஓனரா வரல.
இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
இன்னும் சிலதை சொல்லுவேன், உங்க பொண்ணு பக்கத்துல இருக்கேன்னு பாக்குறேன்.
டேய், இனிமே உனக்கு என்கிட்ட வேலை கிடையாது. வாங்குறத உன்னை வீட்டுல வச்சு பூட்டுறேன்.
மாமா, ஒரு சின்ன ரெக்வஸ்ட், உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க.
என்ன சொல்லு?
வேண்டாங்களே, திறந்த வீட்லயே வைங்க, பூட்டாதீங்க.
ஏன்?
பூட்ட பூட்டத்தான் காதலுக்கு ஊட்டம் பிறக்கும்.
சரி, பூட்டல, வா.
அவனால் உன்னை பாதுகாக்க முடியாது. உங்கள் வீட்டு கண்ணாடி ஜன்னல் நொறுக்கப்படும், உன்னை வெளியே தூக்கப்படும், உன்னை என் மனைவி ஆக்கப்படும். உங்க அப்பா வச்சிருக்கானே குதிரைங்கிற பேர்ல கழுதிங்க, அதை விட ஒரு பெரிய அரேபியா குதிரையில வந்து உன்னை அலாக்காக தூக்கிட்டு போயிடுவேன். உன் அன்பு காதலன் கிருஷ்ணன் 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 கிருஷ்ணன்.
லெட்டர் படிச்சு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லு. என்னைக்குமே நான் அவரோட மேரிதான். எங்க அப்பா எனக்கு முக்கியம் இல்ல.
அப்ப முக்கியம் இல்லையா? அட பாவி, லவ் லெட்டர் கொடுக்க வந்த குரங்கா நீ?
என்னங்க? ஐயா ஐயோ ஐயோ ஐயோ
இப்ப தானடா உன்னை மேனேஜர் ஆக்குறேன்னு சொன்னேன். அயோக்கிய ராஸ்கல், துரோகி, படுபா, ராஸ்கல், உன்னை கொன்னுடுறேன்.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஐயா, லெட்டர் கொடுக்க மாட்டேன், லெட்டர் கொடுக்க மாட்டேன்.
லவ் லெட்டரா? துரோகி, துரோகி, அடிச்சே கொன்னுடுவேன். இனிமே உனக்கு வேலை கிடையாது. நீ அவன மாதிரி ரோட் ஆல போ, எந்திரி, என் முன்னால் நிக்காத, போடா போடா ராஸ்கல்.
என்னடா லெட்டர் கொடுத்தியா? என்ன சொல்லுச்சு?
அடே எப்பா, லெட்டரை வாங்கின உடனே முத்தம் கொடுத்துச்சுனே.
எது?
லெட்டருக்குண்ணே.
அப்புறம்
லெட்டரை பார்த்து ஒன்னு அழுச்சு. பதிலுக்கு லெட்டர் கேட்டேன். அந்த நேரத்துல அவங்க அப்பா என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சு, அவருக்கு ஏதோ பிறந்த நாளாம், பெரிய பெரிய கேக்கா கொடுத்தாரு, என்ன கேட்காமல.
குடுக்கறதுன்னா அந்த ஆளு எவ்வளவு வேணாலும் கொடுப்பான்டா. ஆனா ஒரே ஒரு கெட்ட குணம், காதலர்களை சேர விட மாட்டான். அந்த பூசணிக்காய் தலையனுக்கு எதிரா நம்மள இருபத்தஞ்சு குதிரையை வச்சு தொழில் ஆரம்பிக்க போறோம். அத லெட்டர்ல எழுதியிருக்கேன். அந்த பொண்ணுகிட்ட குடு, படிக்கட்டும். நீ தைரியமா இரு, அண்ணன் கூடிய சீக்கிரம் பெரிய ஆளாகிடுவாரு. அதுக்கப்புறம் உன்னை எப்படி கொண்டு வரணுமோ அப்படி கொண்டு வருவாருன்னு சொல்லிட்டு இந்த லெட்டரை கொடு.
என்னென்ன இது, இன்னைக்கு நானே வா, திரும்ப திரும்ப ஒரு ஆள் போனா சந்தேகப்படுவாங்க. இந்த கோழிக்கண்ண அனுப்புங்க.
டேய், குடுக்கல் வாங்குறதெல்லாம் ஒரே ஆள் தாண்டா வச்சுக்கணும். நீயே போயிட்டு வா.
வேணாண்ணே, நான் போனா சந்தேகப்படுவாங்க.
நானே போறேன். ஆமாடா, அன்னைக்கு நீ போகும்போது அவருக்கு பிறந்த நாள், உனக்கு கேக்கு கொடுத்தாரு. இப்ப நான் போகும்போது
அவரு கல்யாண நாளா இருக்கலாம், உனக்கு ஏதாவது கொடுப்பாரு. குடுக்கற அந்த ஆள் மன்னன்டா.
ஆமா ஆமா, அவர் வெறுங்கையோட யாரும் அனுப்ப மாட்டாரு.
ஏற்கனவே போய் வாங்கிட்டு வந்திருக்கான், சொன்னா கேட்டுக்க.
ஏய், லவ் லெட்டர் கொண்டு வந்த கையா இது? அடிச்சு கொண்டு வேண்டாம் உன்னை.
அண்ணே அண்ணே அண்ணே,
என்னடா அது மூஞ்சி எல்லாம் லாரியில அடிபட்டியா?
இல்லண்ணே, அந்த மொட்டைய என்ன போட்டு அடிச்சு மிதிச்சு
என்ன லெட்டர் கொடுக்கும்போது பாட்டானா?
கையும் களவுமா புடிச்சிட்டாண்டே அண்ணே.
ஐயே,
அது மட்டும் இல்லண்ணே, அவன் மனுஷனா என் கைய கடிச்சிட்டாண்ணே.
அதான் அவன் குதிரையில சிலது கடிக்குது, அவனே கத்து கொடுத்துருப்பான் போல இருக்கு.
அண்ணே, இவன் முதல் லெட்டர் கொடுக்க போனானே அன்னைக்கு
ஏய்
டேய் உட்கார்றா.
இவனையும்
ம்,
அன்னைக்கு இவனையும்
பேசாதடா,
உரிச்சு போடும் படுவா. நீ சொல்ற.
அண்ணே அன்னைக்கு லெட்டர் கொடுக்க போனானே இவனையும் செம மாத்து மாத்திருக்கானே அந்த மொட்டைய.
இது ஏன் நீ என்கிட்ட சொல்ல?
நான் மட்டும் வாங்கினா நல்லா இருக்காதே, இவனும் வாங்கட்டும் தான்.
அவன் கேக்கு வாங்கினா பரவாயில்ல, என்ன மாட்டி விட்டு அதே கேக்க நான் வாங்கியிருந்தா என் நிலைமை.
அதேதான். ஐயோ ஏமா,
வணக்கங்க.
என்ன இப்ப தொழில் இல்லையாமே? எல்லாம் கேள்விப்பட்டேன். அந்த மொட்டையங்கிட்ட இருந்து விலகிட்டியாமே. கவலைப்படாத, மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
எது கொடைக்கானல்லையா? இங்கதான் சதா மழை பெய்யுதே, அப்புறம் எதுக்கு தண்ணி ஊத்தணும்?
வழக்கமா சொல்ற பழமொழியாச்சேன்னு சொன்னேன்.
பழமொழியில கொடைக்கானல்ல சொல்லாதீங்க. சொல்லணும்னு ஆசை இருந்தா மலையை விட்டு கீழே இறங்கி சொல்லுங்க.
சரி, அதை விடு. என்கிட்ட இருபத்தஞ்சு குதிரை இருக்கு, அதை வச்சு தொழில் பண்ணிக்க. வர்ற வருமானத்துல உனக்கு ஒரு பங்கு தர்றேன்.
அப்படியா? அப்படின்னா ஒரே வருஷத்துல இருபத்தஞ்சு குதிரையை ஐம்பதாக்கி காட்டுறேன்.
உனக்கு விஷயம் தெரியாதா? என்கிட்ட இருக்கிற இருபத்தஞ்சும் ஆண் குதிரை.
நான் அதுக்கு சொல்லிங்க, இருபத்தஞ்சு குதிரையை வச்சு சம்பாரிச்சு அந்த வருமானத்துல இன்னும் இருபத்தஞ்சு குதிரை வாங்கலாம்னு சொல்றேன்.
அது உன் சாமர்த்தியம். இருபத்தஞ்சு ஆக்குவியோ இருநூத்தி ஐம்பது ஆக்குவியோ.
ஓ,
உங்களை எல்லாம் செலெக்ஷன் பண்ணி எதுக்காக வர சொன்ன தெரியுமா? அந்த கேடு கெட்ட நாமரதாப்பைய கிருஷ்ணன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான். அவனுக்கு இருபத்தஞ்சு குதிரையை கொடுத்து அந்த கார்மேகம் கருங்குரங்கு எனக்கு எதிராக தொழில் செய்ய வச்சுட்டான்.
இது அநியாயம் சார், இது அக்கிரமம் சார். உங்களுக்கு துரோகம் பண்ணலாமா சார்?
பண்றானுங்களே, துரோகம் பண்றதானே இந்த நாட்டுக்கு மெயின், தொழில் சைடு தானே. அதனாலதான் சொல்றேன், குதிரைக்கு ஒரு பண்ணா நின்னுக்குங்க, வர்ற கராக்கி புறா இழுத்துருங்க, அவன் பக்கம் ஒரு ஆள் கூட போகக்கூடாது. எவ்வளவு சம்பளம் வேணாலும் தர்றேன்.
பாருங்க சார் எங்க கைவரிசைய.
வாங்க சார் வாங்க. லேக்க சுத்தி பார்க்கணுமா? ஃபுல் ரவுண்டா ஆஃப் ரவுண்டா? சில்வர் கேஸ்கட் பார்க்கணுமா? வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணுமா? தொப்பி தூக்கி பாறை பார்க்கணுமா? கடைசியா சூசைட் பாயிண்ட் பார்க்கணுமா? வாங்க, நம்ம குதிரையில ஏறி குந்துங்க, இதெல்லாம் பார்க்கலாம்.
வாங்க சார் வாங்க, இங்க வாங்க.
அங்க போகாதீங்க, இப்பவே சூசைட் பாயிண்ட் பாத்துருவீங்க. அது குதிரை இல்ல கழுதை. போகாதீங்க சார், சொன்ன கேளுங்க சார். இவனுங்களும் போயிட்டானுங்களா? சரி, அடுத்த கிராக்கிய பாப்போம். வாங்க சார், நம்ம குதிரை ஏறி குந்துங்க, சூசைட் பாயிண்ட் பார்க்கலாம்.
சார் இங்க வாங்க sir,
Sir please please please. என்ன டேய், இங்கிலீஷ் தெரியாதா உங்களுக்கு?
வாங்க சார், வாங்க, உட்காருங்க.
போறானுங்க பாரு, புறம்போக்கு. குதிரைக்கு முன்னால நாலு கலர் போட தெரிஞ்சா போதும், அங்க போயிருவானுங்க. சபல கேசுங்க. அட்லீஸ்ட் ரெண்டே ரெண்டு ஆம்பளையாவது வாங்க சார். இதுவும் குதிரை தான், இதுவும் ஆஃபும் போகும் புல்லும் போகும். உன்னை கண்டா எவனுமே வரமாட்டேங்கிறான்.
பாத்தீங்களா என்ன, வசதி உள்ளவன் வசதி உள்ளவன் தான். என்னமா லேட்டா பண்ணிருக்கான் பாத்தீங்களா? போற போக்க பார்த்தா நாம தான் சூசைட் பாயிண்ட் போகணும்னு நினைக்கிறேன்.
போகாம என்ன பண்றது? இப்படி ஒரு குதிரை இந்த மண்டையை வச்சிருந்தா எவன்டா வந்து ஏறுவான்? காலி மைதானமா வச்சிருக்கைய, இதெல்லாம் கொத்தி விட்டு பேரிக்கா தோட்டம் வைடா.
விளையாடாதீங்க என்ன, என்ன இருந்தாலும் பணக்காரங்கிட்ட நம்ம மோத முடியாது.
மோத முடியாதா? நான் மோதி காட்டுறேன்டா. கலரை வச்சு கலெக்ஷன் பண்றானா? ஒரு பாவாடை, ஒரு ஜாக்கெட்டு, ஒரு ஜடை, இது நம்மளுக்கு கிடைக்காதா?
கிடைச்சா?
டேய் வாங்கடா, இன்னைக்கு கலெக்ஷன் ஏக அமக்கலாம்.
என்னப்பா உன் ஆளுங்களுக்கெல்லாம் பொம்பளை வேஷம் போட்டு பாட்டு பாடி ஆட்டம் போட்டு டூரிஸ்ட் சென்டரையே அசிங்கம் பண்ணிட்டேன்னு கொடைக்கானல் டவுன்ஷிப்ல இருந்து எனக்கு நோட்டீஸ் வந்திருக்கு. நீ வேற எங்கேயால பாத்துக்க. ஒழுங்கா குதிரைகளை என்கிட்ட ஒப்படைச்சிரு. ஆமா.
ம், நீங்க குதிரை கொடுக்கலன்னா எங்களுக்கு இந்த கொடைக்கானல்ல வேலையே கிடைக்காதா?
என்ன டேவிட், எப்படி?
சபாஸ்.
இது டவுன்ஷிப் நோட்டீஸ் இல்ல, மொட்டஷிப் நோட்டீஸ். முதலாளி முதலாளி ஒன்னா சேர்ந்துட்டீங்களா? பாக்குறேன்.